அதாவது சீமான் வந்துட்டு அடிக்கடி ஒரு டைலாக் சொல்லுவாருங்க, சுத்த பைத்தியக்கார பயல்கள் ஆக்கிட்டாங்களான்னு. அந்த மாதிரி தான் Dinesh Karthik வந்துட்டு அதாவது சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு தோனி அதாவது ஒவ்வொரு டீமையும் பைத்தியக்காரனை ஆக்க போகிறாரு, முட்டாள் ஆக்கி விட்டார் என்றும் களத்தில் வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காரு. தலை எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த நிலைமை தான் ஏற்பட போகுது. அதாவது எங்களுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் இனி வர்ற டீம் சிஎஸ்கேவோட சந்திக்கிறாங்க இல்லையா, அந்த அணிக்கும் இதே நிலைமை தான் நடக்க போகுது. சிஎஸ்கேவை பீட் பண்ண முடியாது, அதற்கு ஒரு டீம் பிறக்கணும் அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. டிகே எப்போதுமே மனசில் பட்டது அப்படியே லோக்கலாக பேசுவார்னு வைங்களேன், அதை வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஏன்னா ஆர்சிபி முதல் பேட் பண்ணாங்க சென்னையில், அவங்களுக்கு தான் ஃபேவராக டாஸ் விழுந்தது. பட் 173 சென்னை கண்டிஷனில் நீங்களே கேட்டு பாருங்கள், பெரிய ஸ்கோர் தாங்க. ஆனால் கொஞ்சம் கூட அல்ட்டிக்காமல் வந்துட்டு அசால்ட்டாக பீட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். சிஎஸ்கே 6 விக்கெட் வித்தியாசத்தில் எளிதாக ஜெயிச்சிட்டாங்க, கொஞ்சம் கூட ரிஸ்கே இல்லை. அதாவது ஃபாப் டுப்ளசி பேசியிருக்காருங்க. அவரே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, மேட்ச் ஆரம்பத்தில் இருந்து எண்டு வரை எங்களுக்கு 1% கூட வெற்றி வாய்ப்பு வரல, டோட்டலாக வந்துட்டு டாமினேட் பண்ணாங்க, நாங்கள் ஒரு எதிரணியா, அதுவே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்தது என்றும் வெளிப்படையாக அவர் பேசின இது என்ன சொல்கிறது, ரொம்ப ஃபன்னாக இருந்தது என்றே சொன்னாங்க. ஓகே, நம்ம தமிழன் டிகே என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலேயே நாங்கள் ஆன் the கிரவுண்டில் இருக்கிறோம், தோனி தான் வந்துட்டு கேப்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட கேப்டன் கொடுத்தது எல்லாம் வந்துட்டு எதிரணிகளை என்ன சொல்கிறதுங்க, இந்த கண்கட்டி வித்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வித்தை பண்ணி விஸ்வரூபமாக அவரோட கேப்டன்சி தான் ஆன் the கிரவுண்டில் இருக்குது. தோனி கேப்டன்சி பண்ணாலே எதிரணி டீம் ஒன்றுமே பண்ண முடியாது. மேலும் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கே டீமில் பவுலிங் அண்ட் பேட்டிங் வந்துட்டு கிட்டத்தட்ட 11 பேர் இருக்காங்க, எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். இப்போ ஐபிஎல்ல 10 டீம் இருக்குன்னா 9 டீமுக்கு ஏதாவது ஒரு மைனஸ் இருக்குது, மிடில் வீக் இருக்குது, ஓப்பனிங் வீக் இருக்குது, இல்லை பவுலிங் வீக் இருக்குது. ஆனால் சென்னை டீம் கிட்ட அப்படி பார்க்கவே முடியலை. பவுலிங்கில் வீக்காக இருந்தாலும் நேற்று முஸ்தபி ரஹ்மானை சூப்பராக வழி நடத்தினார். நான் மிரண்டுட்டேன். அவர்கிட்ட இருந்து நான் அதாவது பெஞ்சில் இருந்தார் இல்லையா, ராவத்து தான் கீப்பர் பண்ணார். அப்போ தோனியோட கேப்டன்சியை வாட்ச் பண்ண நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். இந்த பாயிண்ட்டை ஆல்ரெடி நான் மேட்ச் ரிவ்யூவிலேயே சொல்லியிருக்கேங்க, டிகேவும் சொல்லியிருக்காரு. ஒரு கீப்பர்னா இந்த மாதிரிலாம் சிந்திக்க முடியுமா? அது எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய பிரமிப்பை ஏற்படுத்துகிறார் எம்எஸ் தோனி. அதாவது பின்னாடி நிற்கிறார் இல்லையா, பவுலர் வந்துட்டு இந்த லைனில் தான் போடணும்னு சொல்லிட்டு நான் ஒரு அம்புக்குறி காமிக்கிறேங்க, நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். தோனி அந்த ஆஃப் சைடு கோட்டில் கொஞ்சம் நகண்டு நிற்கிறாருங்க. கரெக்டாக அந்த ஆஃப் சைடு கோடு, அந்த ஒயிட் லைனுக்கு ஒரு வெள்ளை கோடு போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கோட்டை நோக்கி அவர் ஷூ கால் இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அந்த லாங் டிஸ்டன்ஸில் அந்த டைரெக்ஷனில் ஷூவை பார்த்து போடுந்தான். அதாவது ரைட் பேட்ஸ்மேனுக்கு ஆஃப்லேயே பந்தை ஏற்று அந்த மாதிரி சொல்லி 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 சிக்னல் கொடுத்து அழகாக பவுலரை ரொட்டேட் பண்ணுறாரு. இந்த ஒரு திறனெல்லாம் வந்துட்டு மற்ற கீப்பரால் பண்ண முடியுமா? அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். அவரிடமிருந்து நேற்று பவுலரை எப்படி வழி நடத்தணும் ஒரு கீப்பர், அதை வந்துட்டு நான் லேர்ன் பண்ணேன். முஸ்தபீர் வந்துட்டு 4 விக்கெட் எடுத்தாரான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு கீப்பராக எனக்கு தெரியும். அந்த விக்கெட்டை அவர் மூலம் எடுக்க வச்சது வந்துட்டு எம்எஸ் தோனி என டிகே வெளிப்படையான பாயிண்டை வந்துட்டு பேசியிருக்காருங்க. மேலும் ஃபைனலாக டிகே வந்துட்டு என்ன பேசினார்னா, மற்ற டீமில் வந்துட்டு சிஎஸ்கேவை கம்பேர் பண்ணும்போது ஒரு 4-5 பிளேயர் மேட்ச் வின்னராக இருக்காங்க. பட் சிஎஸ்கே டீமை பொறுத்தவரை தோனி மதி 11 பேருமே மேட்ச் வின்னராக இருக்காங்க. ஏன்னா தோனி கேப்டன்சியில் விளையாடுறதுனால அவங்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எபிலிட்டி இருக்குது. அவங்கள ஜெயிக்க ஒரு டீம் பிறந்து வரணும். டெஃபினட்டாக அதாவது 100% இந்த வருடம் ஐபிஎல் சாம்பியனையும் சிஎஸ்கே வின் பண்ணவே 100% வாய்ப்புள்ளது என்றும் டிகே ஓப்பன் டாக் பண்ணியிருக்காருங்க. இவரோட இந்த பதிவு கரெக்ட் தானா? மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா 200 ரன் எதிரணி அடித்தாலும் சிஎஸ்கே ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க.